அழகிய தளங்கள், முக்கிய இடங்கள், மக்களின் வாழ்க்கை முறை பற்றி பேசும் பயணம் நிகழ்ச்சியில் இந்த வாரம் நம்ம வந்திருப்பது ஹந்தப்பாங்கொட பிரதேசத்துக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை காட்ட போகிறோம். அதாவது மக்களின் வாழ்க்கை முறை, அவங்க வாழ்கிறதுக்காக, அவங்களோட ஜீவனோபாயத்துக்காக பல்வேறு விஷயங்களை சொல்கிறாங்க. நாடு இன்னைக்கு இருக்கிற நிலைமையில் கைத்தொழில் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அந்த வகையில் ஒரு ஏற்றுமதி கைத்தொழில் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவ்வகையான விஷயத்தான் பார்க்க போகிறோம். என்ன விஷயம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். மீன் வளர்ப்பு, அலங்கார மீன் வளர்ப்பு அப்படிங்கிறது இலங்கைக்கு அந்நிய செலாவணியை பெற்றுத்தர ஒரு பெரும் துறை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படியேப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே இருக்கிற பல முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு காட்ட போகிறோம். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், இங்கு மீன் வளர்க்குற தொட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு பரந்த இடப்பிரதேசத்தில் தான் நிற்கிறோம். இங்கே இருக்கிற விஷயங்கள் என்ன, இதில் அவங்க எதிர்நோக்கிற சவால்கள் என்ன, இதை எப்படி வளர்க்குறாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறோம். இந்த அலங்கார மீன் வளர்ப்பில் இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கிஹான் அப்படிங்கிற ஒரு ஃபார்முக்கு தான் வந்திருக்கிறோம். என் பக்கத்தில் நிற்கிறவர் தான் கிஹான். ஐபவான் கோமது මේ දවස් ටිකේ බිස්නස් ටික යනවද?
ආයුබෝවන්. හොඳයි. මේ දවස් ටිකේ සාමාන්‍යයෙන් පොඩක් අඩුයි. ඉතින් ලොකු ප්‍රශ්නයක් නෑ.
ආ හා හා.
පෝස්ට් එක්ස්පෝර්ට් කරන එක ඉතින් මේ දැන් මේ තියෙන ප්‍රශ්නත් එක්ක පොඩක් අඩුයි.
අඩුයිනේ. හරි, දැන් ඔයාලා මේ ෆාම් එකේ හදන්න මාළු වර්ග මොනවාද?
අපි හදන්නේ එන්ලා වැරයිටි, එන්ලා ගප්පි කියන එක.
ආහා. என்ன சொல்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து உங்க ரெண்டு வகையான மீன்களை வளர்க்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து இந்த எல்லா அது போல் கப்பி அப்படிங்கிற ரெண்டு வகைகள் பற்றி தான் சொல்லியிருக்கிறாரு. இதில் வந்து எட்டு வர்க்கங்கள் இருக்காம். அந்த எட்டு வர்க்கங்களையும் இன்றைக்கி நம்ம காட்ட போகிறாரு. நம்ம இப்போ இருக்கிற பிரதேசம் வந்து மிக முக்கியமான ஒரு இடம். அதாவது தாய்மையை நம்ம என்றைக்குமே போற்றுவோம். இந்த மீன்கள் வந்து இந்த குஞ்சுகளை இடுற இடம் தான். இது வந்து தாய் மீன்கள் இருக்கிற இடம். எல்லாமே தற்பொழுது குட்டி போடுறதுக்கு தயாராக இருக்கிற நிலையில் இருக்குது. எல்லாமே முட்டை விட்டு குஞ்சு பொறிக்கக்கூடியதான் இந்த மீன் இனங்கள். இப்போ இந்த கையில் இருக்கிற மீன் இனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாள் குஞ்சுகள் இன்றைக்கி தான் இந்த குஞ்சுகளை எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகாக ப்ரைமரி அப்படின்னு சொல்லி ஒரு செக்ஷன் வச்சுருக்கிறாங்க. நம்ம சாதாரணமாக ப்ரைமரி அப்படிங்கிறது ஆரம்ப பிரிவு அப்படின்னு சொல்லுவோம். எனவே அந்த அந்த கட்டத்துக்கு தான் இவர்களை போட போகிறாங்க. அதுக்கான சின்ன சின்ன டேங்கிகள் இந்த மாதிரியே அமைப்புகள் இருக்குதான். நம்ம அடுத்து அந்த டேங்கிஸில் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வண்ண மீன்கள் அல்லது அலங்கார மீன் வளர்ப்புல உலகளவில் பிரபல்யமான நாடு சிங்கப்பூர். ஆனால் இன்னைக்கு இலங்கை, மலேசியா போன்ற நாடுகளும் இந்த அலங்கார மீன் வளர்ப்புல ரொம்பவுமே கவனம் செலுத்துது. வளர்ப்பு மீன்களை இனப்பெருக்க தன்மையை பொறுத்து ரெண்டு வகையா பிரிக்கலாம். அதுல ஒன்று முட்டையிடுவது, அடுத்தது உள்பொறி முட்டையிடுவது. இந்த முட்டையிடும் மீன்கள் பாதுகாப்பாக குறிப்பிட்ட இடங்களில் முட்டையிடுபவை, முட்டையை புதைத்து வைப்பவை, வாயில முட்டையை பாதுகாப்பவை, கூடு கட்டுபவை, முட்டையை சுமந்து கொண்டே திரிபவை என பல வகை இனங்கள் இருக்குது. நம் நாட்டுல அலங்கார மீன் வகைகள்ல வியாபார ரீதியில பெரும் மதிப்புள்ள மீன்களை இனப்பெருக்கம் செய்து விற்பனை செய்யறாங்க. இது போன்ற வகைகள் முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யும் வகை, அடுத்தது மீன் குட்டிகள் என்று இனப்பெருக்கம் செய்யும் வகை என ரெண்டு வகைகளை நம்ம உள்ளடக்கலாம். இதுல நம்ம முதலாவதாக முட்டையிடுற மீன் வகைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தங்க மீன், காய் மீன், சீப்ரா டேனியோ, கருப்பு ஜன்னல் டெட்ரா, நியான் டெட்ரா, சர்பே டெட்ரா ஆகிய மீன்கள் இவ்வகையில உள்ளடங்குது. மற்றையவையில குமிழ் கூடு கட்டும் மீன்கள் இருக்குது. அதுலேயும் தேவதை மீன், சிவப்பு கோடு டாபிட்டோ மீன், லோச்ச, இலை மீன், பாம்புத்தலை மீன் ஆகியவற்றை சொல்லலாம். இந்த மீன்கள் எப்படி முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்து அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசையா இருக்கிற ஒரு விஷயம். ஆண் பெண் மீன்கள்ல தனித்தனி ஹோமோன்கள் சுரக்குது. முட்டையிடுகிற போது பெண் மீன்கள் நீரில் முட்டைகளை இடும். அதே நேரம் இந்த ஆண் மீன்கள் அந்த முட்டையின் அருகே வந்து மீன் விந்தினை வெளியிடுது. இதன் மூலம் அந்த முட்டைகள் தாய் மீனின் உடலுக்கு வெளியில் நீரிலேயே கரு உருவாகுது. அடைக்காக்கும் முறையை பொறுத்து முட்டையிடும் மீன்களை ஐந்து வகையா பிரிக்கிறாங்க. இந்த தொட்டியில் உள்ள மீன்களை நம்ம சாதாரணமா ஆண் மீன் இது, பெண் மீன் எது அப்படின்னு சொல்லி இனங்காண்றது ரொம்பவுமே கஷ்டமான விஷயம். அதுக்கு இலகுவான ஒரு வழி இருக்குது. தொட்டியில் உள்ள ஒரு பொன்மீன் மற்றொரு பொன்மீனை தலைப்பகுதியினால உந்தினாலோ விரட்டி விளையாடினாலோ விரட்டுவது ஆண் என்றும் விரட்டப்படுவது பெண் என்றும் அறிந்து கொள்ளலாமாம். ஆண் மீனின் செவுள் பகுதியில வெண்புள்ளிகள் காணப்படும். பெண்மீன் வயிறு பெருத்திருக்கும். அஞ்சு முதல் ஆறு மாசம் பருவமுடைய பொன்மீன்கள் பெரும்பாலும் முதிர்ச்சி அடைந்து இனப்பெருக்கத்துக்கு தயாரான நிலையில இருக்கும். இந்த மீன்களை இருப்பு செய்யறதுக்கு முதல் நாளே தொட்டியில நல்லா நீரை நிரப்பி வலையால மூடி வைக்கணும். பொன்மீனின் முட்டைகள் நன்கு ஒட்டும் திறன் கொண்டது. அதனால முட்டைகளை ஒட்ட செய்து சேகரிக்க தொட்டியில சில கூர்மையான இலைகளையும் மாலைகள் போன்று காணப்படுற நீர்ப்பாசிகளையும் நிரப்பி வைக்கணும். சாதாரணமா மாலை ஆறு மணி அளவுல மீனை இருப்பு செய்யணும். இருப்பு செய்யப்பட்ட அதே நாள் ஆண் மீன்கள் பெண் மீன்களை விரட்டி துரத்தும். விரட்டப்படும் பெண் மீன்கள் சற்று மயக்கமடையக்கூடிய நிலையும் ஏற்படலாம். ஆண் மீன்ற சினைப்பாற்றல் அந்த தருணமே கருவுற செயற்படுது. கருவுற்ற முட்டைகள் ஆரஞ்சு கலந்த மஞ்சள் நிறத்திலும் கருவுறாத முட்டைகள் வெள்ளை நிறத்திலும் தெரியும். நல்ல நிலையில பராமரிக்கப்பட்ட பெரும்பாலான முட்டைகளை பொரித்து நுண்குஞ்சுகள் வெளிவரும். இந்த குஞ்சுகள் முட்டையிலிருந்து பொரித்து வெளிவர ஏறத்தாழ நாற்பத்தெட்டு முதல் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் பிடிக்கும். நீரிண்ட வெப்பத்தை பொறுத்து குஞ்சுகள் பொரிக்கிற வேகமும் அதிகரித்துக்கிட்டே இருக்கும். பொரித்து வெளிவந்த குஞ்சுகள் ரெண்டு முதல் மூன்று நாட்களுக்குள்ள உணவு ஏதுமே கொடுக்க தேவையில்ல. ஆனா இந்த பெண் மீன்கள்கிட்ட இருந்து இந்த குஞ்சுகளை பாதுகாக்கணும். அதுக்காக சாதாரணமாக இந்த மாதிரி இடங்கள்ல வலை பேக் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பேக்களை இப்படி விரிச்சு விடுறாங்க. இதுக்கு உள்ள மீன் குஞ்சுகள் ஒளிந்து கொள்றதுனால பெண் மீன்கள்னால இதை சாப்பிட முடியாத நிலை வரும். அதனால இந்த குஞ்சு மீன்கள் கொஞ்சம் கொஞ்சமா பெருக்க ஆரம்பிக்கும். பெண் மீன் இயல்பை இப்படித்தான் சொல்றாங்க. ரொம்பவுமே பசிக்குமாம், எந்த நேரமே சாப்பிடக்கூடியது. அதனால தான் அதை அப்படி குஞ்சுகளை ஒளிச்சு பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது.
முட்டையிடுற மீன்களோட ஒப்பிடுற போது குஞ்சுகளோட எண்ணிக்கை குறைவு. இதுல குஞ்சுகளின் வளர்ச்சி தாய் மீன்ற வயிற்றுக்குள்ளேயே நடைபெற்று நான்கு வாரங்களுக்கு பின்பு தான் பிரசவிக்கப்படுது. கப்பி, கருப்பு மொழி, கத்திவால், பிளட்டி போன்ற முக்கிய குஞ்சு பொரிக்கும் இனங்கள் சராசரியா ஐம்பது தொடக்கம் நூறு குஞ்சுகளை பிரசவிக்கும். சரியான சாப்பாடு கொடுத்து எல்லா மீன்களுக்கும் சரியா பராமரித்தா ஒரு மீன் இன்னொரு மீனை தின்றதை தவிர்க்கலாம். இதன் மூலம் மீன்களோட எண்ணிக்கையும் அதிகரிக்கும். இப்படி வளர்க்கப்படுற நன்னீருக்குரிய அலங்கார மீன்கள்ல பொதுவான நோய்கள் சிலவும் ஏற்படும். இத்தகைய சில நோய்கள் தொற்றுகிற தன்மையுடையது, சில நோய்கள் தொற்றும் இயல்பு இல்லாதது. தொற்றுகிற நோயாக வைரஸு, பாக்டீரியா, பங்கசு அல்லது அமையத்திற்குரிய கட்டுப்பாடற்ற இந்த ஒட்டுண்ணி போன்ற யாதாயினும் நோய்கள் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதற்காக கொண்டிசு போன்றவற்றை பயன்படுத்தி இதுகளை தனிமைப்படுத்தி பேணுறாங்க. இங்கு இருக்கிற மீன் தொட்டிகளில் சிவப்பு நிறத்தில் இருக்கிற மீன் தொட்டியை நீங்கள் பார்த்தா இதை நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். இந்த தொற்று நோய்கள் இல்லாமல் செய்யறதுக்காக நீரின்ற தரத்தை பேணுறது, பொருத்தமான வைப்பு அடர்த்தியை பேணுறது, பொருத்தமான மீன்களையும் தாவரங்களையும் சேர்த்து வளர்க்கிறது, திருத்தமான ஊட்டல் முறைகளை பயன்படுத்துறது, இது எல்லாமே மிகவும் முக்கியமான விஷயம். புதிய மீன்கள், தாவரங்கள், நீரில்ல தட்டுக்கள் போன்றவற்றில் பொருட்டான நோய் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளணும். சாதாரணமாக அறுபத்தைந்து நாட்களில் வளர்ப்பு செய்கிற நன்னீருக்குரிய அலங்கார மீன்களில் ஏற்படும் பொதுவான நோய்களாக இவற்றை சொல்லலாம். இந்த உலகத்தில் ஆண் பெண் அப்படிங்கிற படைப்பு வந்து ரொம்பவுமே போற்றத்தக்கது, மதிக்கத்தக்கது. இது எல்லா இனங்களுக்கும் பொருந்தும். இந்த மீன் இனங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தைந்து நாட்கள் இந்த மீன் குஞ்சுகளை ஒரு தொட்டியில் போட்டு வளர்க்குறாங்க. இருபத்தைந்து நாட்களுக்கு பிறகு வகை பிரிக்கிறாங்க. ஆண் பெண்ணாக வகை பிரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தாலும் அதை வகை பிரிக்க வேண்டிய தேவை இருக்குதாம். அது ஏன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்படலாம். இந்த பெண் மீன்கள் வந்து ரொம்பவே சாப்பிட்றாங்களாம். அதனால ஆண்களுக்கான சாப்பாடு குறைஞ்சி போகுதாம். அதனால தான் இதுகளை ரெண்டையுமே வகை பிரித்து வைக்கிறாங்க. அது மாத்திரமில்லாமல் இந்த சந்தையில் நல்ல விற்பனை தரது வந்து இந்த ஆண் இனங்கள் தான். அதனால இவ்வாறு பிரித்து வைக்கிறாங்களாம். இந்த பிரித்து வைக்கிற நடைமுறை தான் அடுத்து நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். ரெட் எண்ட்லா அப்படிங்கிற ஒரு மீன் வகையிட ஆண் இனம் தான் என்னுடைய வலது கையில் இருக்குது. பார்க்குறவங்களுக்கு தெரியா இருக்கும். ரொம்பவுமே கலர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அதே மாதிரி ரொம்ப குட்டியான ஒரு வகையாக தெரியுது. எனவே இந்த மீன் இனங்கள் மார்க்கெட்டில் நல்ல விலை போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னுடைய இடது கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண் இனம் இருக்குது. இது வந்து கொஞ்சம் குண்டா, அதே மாதிரி அதனுடைய வயிற்றுண்ட அடிப்பகுதியில் ஒரு கருப்பு நிற வால் மாதிரி ஒரு அமைப்பு நீட்டிக்கிட்டு இருக்குது. இதை வச்சு தான் பெண் இனம்னு சொல்லி அடையாளம் கண்டாங்களாம். எனவே இப்படி தான் இந்த மீன் இனங்களை அடையாளம் கண்டு இனம் பிரித்து வளர்க்குறாங்க. பரந்த ஒரு பிரதேசம், ஏறத்தாழ முந்நூறு மீன் தாங்கிகள் அமைச்சிருக்கிறாங்க. எனவே இந்த மீன் தாங்கிகளை எப்படி விசேடமாக மீன்களை பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக பத்துக்கு பத்து அப்படிங்கிற வகையில் ஒரு மீன் தாங்கி அமையுது. அதில் வந்து ஏறத்தாழ ஆயிரத்து ஐநூறு மீன் குஞ்சுகளை வளர்க்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற விசேஷமான விஷயம். நம்ம இன்றைக்கி பார்க்குற இந்த வித்தியாசமான மீன் வகைகள் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் ஜப்பான், ஜெர்மன் போன்ற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறாங்க அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தையும் உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். தத்தமது வீடுகளில் பெரிய அளவிலான கூடாரங்கள் அமைச்சு முழுவதுமாக கருப்பு நிற நுண்துளைகள் கொண்ட வலையினால் மூடிவிடுவதோட உட்பகுதியில் சீமந்தினால் அமைக்கப்பட்ட சதுர வடிவிலான நீர்த்தாங்கிகளை ரெண்டு புறமும் அமைக்கிறாங்க. ஒரு குழாய் வழியா நீர் நிரப்பி அதில் குறிப்பிட்ட ரசாயன பதார்த்தங்கள் சேர்க்கப்பட்டு பின்னர் முகவர்களால் வழங்கப்படுகிற மீன் முட்டைகள் அவற்றில் இடப்படுறதோட முதல்ல மீன் வளர்ப்பு வேலைகள் ஆரம்பமாகுது. முட்டைகள் மீன் குஞ்சுகளாக மாறி பின்னர் அவை அருகில் இருக்கிற மற்றொரு நீர்த்தாங்கிக்கு மாற்றப்படுறதோட ஒவ்வொரு வளர்ச்சி அளவு படிக்கு ஏற்ப நீர்த்தாங்கிகளுக்கு மாற்றப்பட்டு கொண்டே இருக்கும். இவற்றுக்கென ஒரு வகை உணவும் பிரத்தியமாக வழங்கப்படுது. மீன் குஞ்சுகள் முதல்ல தரம் பிரிக்கப்படுது. அவை ஆணினமா பெண்ணினமா என தரம் பிரிக்கிறதுக்கு நான்கு நீர்த்தாங்கிகளுக்கு இருவர் அப்படிங்கிற முறையில பணியாற்றுறாங்க. ஒரு நாளையில நான்கு தாங்கில் உள்ள மீன்கள் ஆண் பெண் என தரம் பிரிக்கப்படுறதோட ஆணின மீன்கள் மட்டும் வளர்க்கப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுது. பெண்ணின மீன்கள் ஏற்றுமதி செய்யப்படுறதில்லை. மீன் குஞ்சுகள் மூன்று மாத முடிவில் முழுமையான வளர்ச்சியடைந்த மீன்கள் அவற்றின் வாயிலிருந்து வால் வரையான நீளம் அளக்கப்பட்டு வெவ்வேறு அளவு பிரமாணங்கள படி பொலித்தீன் பைகளில் அடைச்சி முகவரிடம் கொடுக்குறாங்க. அது முகவர்கள் கேட்கிற மீன் வகையை பொறுத்தது. ஒரு சிலவங்க கலப்பினமாக கேட்கிற சந்தர்ப்பத்தில் ஆக்சிஜன் நிரப்பப்பட்ட பொலித்தீன் பைகளை அதற்காக தயார் செஞ்சு அதில் கலப்பினங்களை போட்டு கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் red cobra angler fish, blue angler fish, golden angler fish, green angler fish அப்படின்னு தனித்தனியான வகைகளும் இங்கு பிரித்து ஏற்றுமதிக்காக வழங்கப்படுது. இதற்காக தனியான நிறுவனங்கள் இருப்பதோட முகவர்கள் வந்தே மீன்களை வாங்கிக்கிட்டு போறாங்க. இந்த மீன் கூடாரங்களை பராமரிக்கிறது அவ்வளவு இலகுவான விஷயம் அல்ல. ஒரு நிறுவனத்துக்கு நம்ம மீன்களை தொடர்ந்து வழங்குவோம் அப்படின்னு சொன்னா அந்த நிறுவனங்கள் நம்மளை கண்காணிக்கும். அதன்படி அவங்க ஒவ்வொரு மாதத்துக்குள்ள மூன்று நான்கு தடவைகள் இந்த பகுதியை வந்து பார்வையிடுறதோட இதன் சுகாதாரத்தன்மை, மீன்களை இவங்க ஒரு தொட்டிக்கு எத்தனை மீன்களை வளர்க்குறாங்க போன்ற அளவுகள், இதுக்கு எப்படி சாப்பாடு வழங்குறாங்க, இதுக்கு போதுமான சாப்பாடுகள் இருக்குதா, நோய்கள் உள்ள மீன்களை பிரித்தறிகிறாங்களா போன்ற பல்வேறு சுகாதார நடவடிக்கைகளையும் கண்காணிக்கிறதோட இவங்களுக்கு ஆலோசனையும் வழங்குறாங்க. விசேட பயிற்சி நெறிகளையும் இதுக்காக ஏற்படுத்தி கொடுக்கறாங்க. அந்த மாதிரி செயலமர்வுக்கு போனதனுடைய விளைவாகத்தான் இதனை இவ்வளவு திறம்பட செய்ய முடியுது அப்படின்னு சொல்லி இங்க உள்ள மக்கள் சொல்றாங்க. இந்த வாரம் பயணம் நிகழ்ச்சியில் நம்ம பாதுக்க பிரதேசத்தில் இருக்கிற ஹந்தப்பாங்கோடா அப்படிங்கிற பிரதேசத்துக்கு தான் வந்திருந்தோம். ரொம்பவுமே ரம்மியமான ஒரு அனுபவம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த பிரதேசமும் ரொம்பவும் ரம்மியமான இடம். அதாவது இங்கே வந்து இந்த அலங்கார மீன் வளர்ப்புகள் மூலம் எப்படி குடும்பங்கள் வருமானத்தை ஈட்டிக் கொள்கிறாங்க, அது போல் சர்வதேச நாடுகளுக்கு இதை ஏற்றுமதி செய்வதனூடாக அந்நிய செலாவணியை எப்படி பெற்றுக்கொள்கிறாங்க அப்படிங்கிற பல முக்கியமான விஷயங்களை தந்துடும். எனவே இந்த வாரம் முடிவு கொண்டு வரோம். அடுத்த வாரம் இன்னொரு சூப்பரான எபிசோடில் சந்திக்கலாம்.